வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா ராக் வாட்டர். ராக் வாட்டர்ன்றது ஸ்ப்ரிங் வாட்டரு, மலை இடுக்குகளிலிருந்து வரக்கூடிய ஒரு தண்ணி அது, சரிங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து மரம் கிடையாது, water purpose. This is not a plant but rather water from natural springs springs water from natural springs. Okay, located in area untouched by civilization. யாரும் கை வைத்து தொடாத நீர் இது, சரிங்களா? அதுதான் அதுதான் ராக் வாட்டர். அதே மாதிரி தான் இருக்குது அந்த கேரக்டர் ஆளும் பார்த்தீங்கன்னா, யாரு கூடயும் பழக மாட்டாங்க, யாரையும் தொட மாட்டாங்க, யாரையும் கம்பல் பண்ண மாட்டாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரூ ரூல்ஸ் வந்து லா ஒன்று போட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். ராக் வாட்டரை பற்றி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, this is not a plant but rather water from natural spring located in area untouched by civilization அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பிளான்ட் இல்லை, பாறை இடுக்குகளின் வரக்கூடிய ஸ்ப்ரிங் வாட்டர் தான் அன்டச்சு வாட்டர். அப்படின்னா டச்சுடுனா தொடுறது, அன்டச்சுடுனா தொடாத வாட்டர், யாரும் கைப்படாத ஒரு நீர் அது. அதை எடுத்து நமக்கு வந்து தராங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.